அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வகுப்பில் சந்திப்பிழையை நீக்கி எழுதுக படிக்க வைக்கிறோம். அதாவது வல்லினம் மிகும் இடங்கள் என்னென்ன அப்படின்றத படிக்க வைக்கிறோம். சரிங்களா? இது வந்து பகுதி இரண்டாகும். பகுதி ஒன்று ஏற்கனவே நான் வீடியோவை போட்டிருக்கேன். அந்த வீடியோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இது வந்து பகுதி இரண்டிற்கான வீடியோ ஆகும். சரிங்களா? இப்போது வல்லினம் மிகுதல் என்றால் என்ன முதல்ல தெரிஞ்சுக்கலாம். இந்த வல்லின எழுத்துக்கள் இருக்கு இல்லைங்களா, க ச த ப. அதாவது வல்லின எழுத்துக்கள் முதல்ல என்னென்னா கசட தப்பற. சரிங்களா? க ச ட த ப ர, கசட தப்பற, இதை வந்து வல்லின எழுத்துக்கள். சரிங்களா? இதில் டாவும் ராவும் பார்த்திங்கன்னா ஒரு சொல்லுக்கு முதலில் வராது, சொல்லுக்கு இடையில தான் வரும். சரிங்களா? ஒரு சொல்லுக்கு முதலில் வராத எழுத்துக்கள் வல்லின எழுத்துக்களில் டாவும் ராவும். மீதி இருக்க எழுத்துக்கள் க ச த ப. இந்த நான்கு எழுத்துக்களும் பார்த்திங்கன்னா ஒரு சொல்லுக்கு முதலில் வரும். சரிங்களா? அந்த வல்லின எழுத்துக்களான க ச த ப ஆகிய நான்கும் சொல்லுக்கு முதலில் வரும். இவை வந்து இந்த எழுத்துக்கள் நிலை மொழியுடன் புணர்கையில் அவற்றின் மெய் எழுத்துக்களான இக்கு, இச்சு, இத்து, இப்பு இந்த எழுத்துக்கள் வந்து தோன்றி புணரும். இதுவே வல்லினம் மிகுதல் ஆகும். சரிங்களா? அப்போது இந்த வல்லின மெய் எழுத்துக்கள் எங்கெங்கே வரும் அப்படின்றத வந்து நம்ம வந்து படிக்க வைக்கிறோம். சரிங்களா? நம்ம வந்து இலக்கண பிரகாரம் நம்ம வந்து படிக்க போகிறதில்ல. நிலைமொழி, வருமொழி, அப்புறம் வந்து புணர்ச்சி விதி அதெல்லாம் நம்ம வந்து படிக்க போகிறதில்ல. ரொம்ப ஈஸியாக வந்து இந்த எழுத்தோ அல்லது இந்த சொல்லோ வந்தால் இந்த எழுத்துக்கு பின்னாடி இந்த சொல்லுக்கு பின்னாடி இந்த வல்லின மெய் எழுத்துக்கள் வரும். சரிங்களா? அந்த மாதிரி படிக்க வைக்கிறோம். ஒரு இந்த இந்த சொல் வந்ததுன்னா இந்த சொல்லுக்கு பின்னாடி வல்லின மெய் எழுத்துக்கள் வரும். அல்லது இந்த எழுத்து வந்ததுன்னா இந்த எழுத்துக்கு பின்னாடி இந்த வல்லின மெய் எழுத்துக்கள் வரும். அந்த மாதிரி நம்ம வந்து படிக்க வைக்கிறோம். சரிங்களா? இது வந்து ஒரு டெஃபினேஷன் தான், சும்மா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம எடுத்துக்காட்டு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து நாலு எடுத்துக்காட்டு பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்த வல்லின மிகுதல் அதில் வந்து நான்கு எடுத்துக்காட்டுகள் பார்க்க போகிறோம். நான்கு ஹெட்டிங்கில் படிக்க போகிறோம். சரிங்களா? இப்போ ஃபஸ்ட்டு ஒன் வந்து கு எனும் நான்காம் வேற்றுமை உருபு வெளிப்படும் தொடர்களில் வல்லினம் மிகும். அதாவது கு என்பது நான்காம் வேற்றுமை உருபு, அதாவது ஐ ஆள் கு இன் அதுக்கண். அது வந்து இரண்டாம் வேற்றுமையிலிருந்து ஏழாம் வேற்றுமை இருக்கும். ஐ ஆள் கு இன் அதுக்கண். சரிங்களா? அது வேற்றுமை உருபு இல்லைங்களா? இதில் கு என்பது என்ன? நான்காம் வேற்றுமை உருபு. இந்த கு எனும் நான்காம் வேற்றுமை உருபு வெளிப்படையாக அமையும் தொடர்களில் இந்த வல்லின எழுத்துக்கள் மிகும். சரிங்களா? அதாவது நான்காம் வேற்றுமை விரி அப்படி கூட சொல்லுவாங்க.
நான்காம் வேற்றுமை விரி வாக்கியங்களில் இந்த வல்லின எழுத்துக்கள் மிகும். சரிங்களா? இப்போ வந்து எடுத்துக்காட்டு பார்க்கலாம். ஊருக்கு போ. ஊருக்கு போ. இங்கே பாருங்கள், ஊருக்கு ஊருக்கு இங்கே பாருங்கள், இங்கே வந்து கூ இருக்கு இல்லைங்களா? இது நான்காம் வேற்றுமை உருபு வெளிப்படையாக வந்துள்ளது. கூ எனும் நான்காம் வேற்றுமை உருபு வெளிப்படையாக வந்துள்ளது. இந்த கூக்கு பின்னாடி இப்பு வந்திருக்கு. சரிங்களா? இந்த இப்பு எப்படி வந்தது? இப்போது நம்ம வந்து இதில் இக்கு எழுதணுமா, இச்சு எழுதணுமா, இத்து எழுதணுமா, இப்பு எழுதணுமா அப்படின்னு உங்களுக்கு குழப்பமாக இருக்கும். ஸோ இந்த ஒரு வார்த்தை இருக்குன்னா இந்த வார்த்தைக்கு பக்கத்தில் இருக்கிற வார்த்தையை கவனிக்கணும். போ இருக்கு இல்லைங்களா? இப்போது போ, இது வந்து எந்த வரிசை எழுத்து? பா வரிசை எழுத்து. ஸோ இதனுடைய இனமான மெய்யெழுத்து என்ன? இப்பு. பா வரிசையோட மெய்யெழுத்து என்ன? இப்பு. சரிங்களா? அப்போ இப்பு இப்பு வல்லினம் மிகுந்து வந்துள்ளது. சரிங்களா? இப்போ அடுத்து எடுத்துக்காட்டு, முதியவருக்கு கொடு. முதியவருக்கு கொடு. இப்போ முதியவருக்கு இதில் பார்த்தீங்கன்னா இந்த கூ எனும் நான்காம் வேற்றுமை உருபு நமக்கு வெளிப்படையாக அமைந்துள்ளது. அடுத்தது பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கிற வார்த்தையை பார்க்கணும். இங்கே என்ன இருக்குது? கொடு. கொடுல முதல் எழுத்து என்ன? கோ. அப்போ இது என்ன? கா வரிசை எழுத்து. அப்போ இதற்கு இனமான மெய்யெழுத்து என்ன? இக்கு. ஸோ இக்கு வந்து நம்ம இங்கே போட்டு எழுதணும். சரிங்களா? முதியவருக்கு கொடு. மேலும் எடுத்துக்காட்டு பார்க்கலாம். புலவருக்கு ப்ளஸ் கொடுத்தான். புலவருக்கு ப்ளஸ் கொடுத்தான். இதில் புலவருக்கு இதில் பார்த்தீங்கன்னா கூ எனும் நான்காம் வேற்றுமை உருபு வெளிப்படையாக அமைந்துள்ளது. இது வந்து நான்காம் வேற்றுமை விரி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. சரிங்களா? கூ எனும் நான்காம் வேற்றுமை உருபு வெளிப்படையாக அமைந்துள்ளது. அதனால வல்லினம் மிகும். எந்த எழுத்து எழுதணும்? இங்கே பக்கத்தில் இருக்கிற வார்த்தையை பார்க்கணும். இங்கே வந்து கொடுத்தான் இருக்குது. அப்போது கொடுத்தான்ல முதல் எழுத்து என்ன? கோ. அப்போ இதற்கு இனமான மெய்யெழுத்து என்ன? இக்கு. அப்போ இக்கு சேர்த்து எழுத வேண்டும். புலவருக்கு, இங்கே பாருங்கள், புலவருக்கு கொடுத்தான், இந்த மாதிரி எழுதணும். அடுத்து பாருங்க, யாருக்கு ப்ளஸ் பிடிக்கும். கூ எனும் நான்காம் வேற்றுமை உருபு வெளிப்படையாக அமைந்துள்ளது. இந்த எழுத்துக்கு பின்னாடி, இந்த சொல்லுக்கு பின்னாடி வல்லினம் மிகும். சரிங்களா? அப்போது எந்த எழுத்து எழுதணும்? அப்போ பக்கத்தில் இருக்கிற வார்த்தையை பார்க்கணும். இங்கே என்ன இருக்குது? பிடிக்கும். பிடிக்கும்ல முதல் எழுத்து என்ன? பி. அப்போ இதற்கு இனமான மெய்யெழுத்து என்ன? இப்பு. அப்போ யாருக்கு பிடிக்கும். அடுத்தது கவிதைக்கு ப்ளஸ் பரிசு. இதில் கூ எனும் நான்காம் வேற்றுமை உருபு வெளிப்படையாக அமைந்துள்ளது. அடுத்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கிற வார்த்தையை பாருங்கள். இங்கே வந்து பரிசு.
இதோட முதல் எழுத்து என்ன? பா. அப்போது இதோட மெய்யெழுத்து என்ன? இப்பு. அப்போ இப்பு சேர்த்து எழுத வேண்டும். கவிதைக்கு பரிசு. சரிங்களா? அப்போது கூ எனும் நான்காம் வேற்றுமை உருபு வெளிப்படும் தொடர்களில் என்ன? வல்லினம் மிகும். அடுத்தது என, ஆக போன்ற சொல் உருபுகளின் பின் வல்லினம் மிகும். என, ஆக இவைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா சொல் உருபுகள். இந்த சொல் உருபுகளுக்கு பின்னாடி வல்லினம் மிகும். அதாவது வல்லின மெய்யெழுத்துக்கள் வரும். இக்கு, இச்சு, இத்து, இப்பு இந்த நான்கு எழுத்துக்களில் ஏதாவது ஒன்று வரும். சரிங்களா? இப்போ நம்ம எடுத்துக்காட்டு பார்க்கலாம். என, என இங்கே இருக்கு இல்லைங்களா? என. ஸோ நம்ம வந்து அடுத்த வார்த்தையை கவனிக்கிறோம். இங்கே என்ன இருக்குது? கேட்டார். என ப்ளஸ் கேட்டார். கேட்டாரில் முதல் எழுத்து என்ன? கே. சரிங்களா? அப்போது இதற்கு இனமான மெய்யெழுத்து என்ன? இக்கு. அப்போது இக்கு சேர்த்து எழுத வேண்டும். என கேட்டார். சரிங்களா? அடுத்தது வருவதாக ப்ளஸ் கூறு. வருவதாக ப்ளஸ் கூறு. இதில் பாருங்கள், ஆக தாக வந்திருக்கு இல்லைங்களா? அது வந்து ஆக, இத்து ப்ளஸ் ஆ தான் வந்து பார்த்திங்கன்னா தா. ஸோ ஆக ஆக வந்துள்ளது. அப்போது இதற்கு பின்னாடி வல்லினம் மிகும். எந்த வல்லினம் எழுத்து எழுத வேண்டும்? அடுத்து இருக்கிற வார்த்தையை பார்க்கணும். இங்கே என்ன இருக்குது? கூறு. அப்போது கூ என்பது என்ன? காவரிசை எழுத்து இல்லைங்களா? அதனால் இக்கு சேர்த்து எழுத வேண்டும். வருவதாக கூறு, வருவதாக கூறு. சரிங்களா? அடுத்தது செல்வதாக ப்ளஸ் கூறினார். செல்வதாக ப்ளஸ் கூறினார். இதில் ஆக எனும் இந்த சொல் உருபு வந்திருக்கு. அதனால் இதற்கு பின்னாடி வல்லினம் மிகும். எந்த வல்லினம் எழுத்து எழுத வேண்டும்? பக்கத்தில் இருக்கிற வார்த்தையை பாருங்கள், கூறினார். அப்போது கூ என்பது என்ன? காவரிசை எழுத்து. அப்போது இக்கு சேர்த்து எழுத வேண்டும். செல்வதாக கூறினார். சரிங்களா? அப்போது என, ஆக போன்ற சொல் உருபுகளின் பின் வல்லினம் மிகும். அடுத்தது அதற்கு, இதற்கு, எதற்கு என்னும் சொற்களின் பின் வல்லினம் மிகும். அதற்கு, இதற்கு, எதற்கு எனும் இந்த சொற்களுக்கு பின்னாடி வல்லினம் மிகுந்து வரும். சரிங்களா? எடுத்துக்காட்டு பார்க்கலாம். அதற்கு ப்ளஸ் சொன்னேன். அதற்கு ப்ளஸ் சொன்னேன். இப்போது அதற்கு பின்னாடி வல்லினம் மிகும் தெரிஞ்சுக்கிட்டோம். எந்த வல்லினம் எழுத்து எழுத வேண்டும்? அடுத்தது இருக்கிற சொல்லை பார்க்க வேண்டும். இங்கே என்ன இருக்குது? சொன்னேன். சொன்னேன்ல முதல் எழுத்து என்ன? சோ. அப்போ இதற்கு இனமான மெய்யெழுத்து என்ன? இச்சு. அப்போது அதற்கு சொன்னேன். சரிங்களா? அடுத்தது இதற்கு ப்ளஸ் கொடு. இதற்கு பின்னாடி வல்லினம் மிகும். எந்த வல்லினம் மெய் எழுத்து எழுத வேண்டும்? இங்கே பக்கத்தில் இருக்கிற வார்த்தையை பாருங்கள், கொடு.
கொடுல முதல் எழுத்து என்ன? கோ. அப்போது இதற்கு இனமான மெய்யெழுத்து என்ன? இக்கு. அப்போது இதற்கு கொடு, இதற்கு கொடு. அடுத்தது எதற்கு ப்ளஸ் கேட்கிறாய், எதற்கு ப்ளஸ் கேட்கிறாய். அப்போது எதற்கு எனும் இந்த சொல்லின் பின் வல்லினம் மிகும். எந்த வல்லின மெய்யெழுத்து போட வேண்டும்? இங்கே கேட்கிறாய் இருக்குது. அப்போது இதனுடைய முதல் எழுத்து என்ன? கே. இதனுடைய முதல் எழுத்து கே. அப்போது இக்கு சேர்த்து எழுத வேண்டும். எதற்கு கேட்கிறாய். அடுத்து எதற்கு ப்ளஸ் செய்தாய். அப்போது எதற்கு பின்னாடி வல்லினம் மிகும். எந்த வல்லின மெய் எழுத்து போட வேண்டும்? இச்சு போட வேண்டும். அதனால் இச்சு சேர்த்து எழுத வேண்டும். எதற்கு செய்தாய். சரிங்களா? நீங்கள் அதற்கு, இதற்கு, எதற்கு இந்த வார்த்தையை மறந்துட்டாலும் நம்ம ஃபஸ்ட்டு படித்தோம் இல்லைங்களா, நான்காம் வேற்றுமை உருபு கு எனும் நான்காம் வேற்றுமை உருபு வெளிப்படும் தொடர்களில் வல்லினம் மிகும். ஸோ அதை வச்சு கூட நீங்கள் வந்து எழுதலாம். இங்கே பாருங்கள், கு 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 கு. இங்கே நான்காம் வேற்றுமை உருபு வெளிப்படையாக அமைந்துள்ளது. இப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். அல்லது அது மறந்துடுச்சுன்னா அதற்கு, இதற்கு, எதற்கு எனும் இந்த சொற்களின் பின் வல்லினம் மிகும், இப்படியும் நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது இனி, தனி ஆகிய சொற்களின் பின் வல்லினம் மிகும். இனி எனும் சொல்லின் பின் வல்லினம் மிகும். தனி எனும் சொல்லின் பின் வல்லினம் மிகும். சரிங்களா? இப்போ எடுத்துக்காட்டு பார்க்கலாம். இனி ப்ளஸ் காண்போம். இனி எனும் சொல்லின் பின் வல்லினம் மிகும். எந்த வல்லினம் எழுத்து வர வேண்டும்? இங்கே காண்போம் இருக்குது. இதில் முதல் எழுத்து என்ன? கா. அப்போது இக்கு வரும். சரிங்களா? இனி காண்போம், இனி காண்போம். அடுத்தது தனி ப்ளஸ் சிறப்பு. இப்போது இங்கே என்ன வல்லின எழுத்து மிகும்? இச்சு. சரிங்களா? இப்போது தனிக்கு பின்னாடி வல்லினம் மிகும். எந்த வல்லினம் எழுத்துனா இச்சு. ஏன்னா சிறப்புல முதல் எழுத்து என்ன? சி. அப்போது இச்சு சேர்த்து எழுத வேண்டும். தனி சிறப்பு. சரிங்களா? அப்போது இனி, தனி ஆகிய சொற்களின் பின் வல்லினம் மிகும். நம்ம இந்த வகுப்பில் வல்லினம் மிகும் இடங்கள் என்னென்ன பார்த்தோம்? கு எனும் நான்காம் வேற்றுமை உருபு வெளிப்படும் தொடர்களில் வல்லினம் மிகும். அடுத்தது என, ஆக போன்ற சொல் உருபுகளின் பின் வல்லினம் மிகும். அடுத்தது அதற்கு, இதற்கு, எதற்கு எனும் சொற்களின் பின் வல்லினம் மிகும். அடுத்து பார்த்தீங்கன்னா இனி, தனி ஆகிய சொற்களின் பின் வல்லினம் மிகும். சரிங்களா? அப்போ நான்கு ஹெட்டிங்கில் நம்ம வந்து படிச்சிருக்கோம். சரிங்களா? அடுத்த வகுப்பில் மீதி இருக்கிறத படிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நினைக்கிறேன். ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.